ஹலோ, என்னுடைய லாஸ்ட் வீடியோவில் oats எந்த வகையில் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, அந்த ஆக்சுவல் மெக்கானிசம் என்ன, ஒரு உணவு ஒரு மருந்துக்கு ஈக்குவல் ஆகாது, ஒரு மாத்திரைக்கு ஈக்குவல் ஆகாது. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் oats அப்படிங்கிறத எப்படி சாப்பிடணும், யார் யார் சாப்பிடலாம், எந்த வகையான oats சாப்பிடலாம், என்ன டிஃப்ரென்ஸ் இந்த வெரைட்டிஸ்குள்ளே. இன்னும் சொல்லப்போனால் இது டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடையாது, டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் தான். இப்போ நீங்கள் ரைஸ் எடுத்துட்டிங்கன்னா ரைஸில் ஒயிட் ரைஸ் இருக்குது, ப்ரௌன் ரைஸ் இருக்குது, பார்பாயில்டு ரைஸ் இருக்குது, பாஸ்மதி ரைஸ், இதெல்லாமே வெரைட்டிஸ். இந்த ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஸ்ட்ரக்சரலாகவே சில டிஃப்ரென்சஸ்லாம் இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சரல் டிஃப்ரென்சஸை பேஸ் பண்ணி தான் எந்த ரைஸ் நல்லது அப்படிங்கிற நம்ம சொல்கிறோம். பட் oats எடுத்துட்டிங்கன்னா ஓட்ஸுங்கிறது ஒன்று தான். அந்த ஓட்ஸை டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் கொடுக்குறாங்க. ரைட், என்னென்ன ஃபார்ம்ஸ் இருக்குது, எதுக்காக இந்த டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ், இந்த டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு என்ன மாதிரி ஃபார்மில் இந்த ஓட்ஸை சாப்பிடணும், இந்த ஃபார்மை சாப்பிட்டா என்ன பெனிஃபிட், இதை வேறு மாதிரி சாப்பிட்டா அந்த பெனிஃபிட் கிடைக்காதா, இந்த இந்த டவுட்ஸ் எல்லாருக்கும் வரும். அதை கிளாரிஃபை பண்ண தான் இந்த வீடியோ. இதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, இந்த ஸ்ட்ரக்சர், அதனோட அமைப்பு அது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர். ரெண்டாவது கம்போசிஷன், oats உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சரை மாற்றுறது தான் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ். இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் மாற்றும் பொழுது அது உள்ளுக்குள்ளே இருக்கிற காம்போசிஷன் என்ன சேஞ்ச் ஆகுது, இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் என்ன மாதிரி ஃபார்ம், எந்த ஃபார்ம் எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குது, அந்த ஸ்ட்ரக்சரில் என்ன காம்போசிஷன் குறைவாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குது, இது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ட இந்த oats பற்றி ஒரு டீட்டெயில். இது ஸ்ட்ரக்சர் என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமைப்பு. அது ஆல்மோஸ்ட் நம்ம நெல் மாதிரி தான். ஒரு அவுட்டர் கோட்டிங், ஹல் அப்படிம்போம் இல்லை ஹஸ்க் அப்படிம்போம். அதை ரிமூவ் பண்ணால் உள்ளுக்குள்ளே ஒரு ப்ரான், அந்த ப்ரான்ங்கிறது அந்த ரெட் கலரான ஒரு கோட்டிங். இன்ஃபேக்ட் இந்த ப்ரானில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. ரைஸ் எடுத்துட்டிங்கன்னா இந்த ப்ரானை நம்ம ரிமூவ் பண்ணுறோம், அதான் பாலிஷிங்கிறோம்.
அதுக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா ஒன்று ஜெர்ம், அது ஜெர்ம்ங்கிறது ஒரு ப்ரோட்டீன் பார்ட்டு, அந்த மேஜர் போர்ஷன் அது எண்டோஸ்பெர்ம் அப்படிங்கிறது, அதில் தான் அந்த கார்போஹைட்ரேட் அந்த ஸ்டார்ச் இருக்குது. இதை தவிர இதோடு சேர்ந்து அந்த ப்ரானில் நிறையா விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதை தவிர சில ஃபைட்டோகெமிக்கல்ஸ் அதுவும் இருக்குது. அந்த அவுட்டர் ஹல் ஒரு ஹஸ்கை ரிமூவ் பண்ணோம்னா ஒரு ஹோல் கிரெயின் கிடைக்குது. இந்த ஹோல் கிரெயினை க்ரோட் அப்படின்னு சொல்கிறோம். காம்போசிஷன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஃப்கோர்ஸ் இதில் அந்த கார்போஹைட்ரேட் ஸ்டார்ச் அப்படிங்கிற ஒரு ஃபார்மில் இருக்குது. எ காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இது. இந்த கார்போஹைட்ரேட்டில் இது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படிங்கிற ஒரு டைப் ஆஃப் ஸ்டார்ச் நிறையவே இருக்குது இதில். அப்போது இந்த ஸ்டார்ச் நம்மளுடைய பிளட் சுகரை சடனாக இன்க்ரீஸ் பண்ணாது. ஏன்னா இந்த ஸ்டார்ச் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம பிளட்டு அதை எடுத்துக்கிறத சான்ஸே இல்லை. So around sixty percent carbohydrate இந்த ஸ்டார்ச் அப்படிங்கிற ஃபார்மில் இதில் இருக்குது. ப்ரோட்டீன் எடுத்துட்டிங்கன்னா யூஷுவல் ப்ரோட்டீன்ஸ் எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that குளோபுலின்ஸ் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ஃப்ராக்ஷன் இதில் இருக்குது. நம்ம இம்யூன் சிஸ்டம் ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த குளோபுலின்ஸ் அப்படிங்கிற இந்த குளோபுலின் ஃபார்மில் இருக்கிற ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபேட் ஆர் லிப்பிட்ஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா அன்சேச்சுரேட் ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது இதில். That means healthy fats நிறையா இருக்குது. இது எல்லாம் விட ரொம்ப முக்கியம் ஃபைபர். ஃபைபர் கண்டென்ட்டில் சாலிபிள் இன்சாலிபிள் ஃபைபர் இருக்குன்னு தெரியும். இதில் சாலிபிள் ஃபைபர் நிறையவே இருக்குது. இந்த சாலிபிள் ஃபைபருக்கு ஒரு நேமே இருக்குது, பீட்டா குளுக்கான். அதை பற்றி நான் ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த சாலிபிள் ஃபைபர் தான் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய சக்தி. அதர் அதர் கான்ஸ்டியூன்ஸ் நான் சொன்ன மாதிரி மினரல்ஸ், விட்டமின்ஸ் அண்ட் ஃபைட்டோகெமிக்கல்ஸ்ன்னு சொன்னேன். ஃபைட்டிக் ஆசிட்ஸ் ஒரு ஆன்டி நியூட்ரியன்ட் இதில் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் தெரியும், அதில் இருக்கிற இதனுடைய காம்போசிஷன் தெரியும். இப்போ அடுத்தது வேரியஸ் ஃபார்ம்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அந்த ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி மாறுது, அதனால் இந்த காம்போசிஷன் எப்படி மாறுது, அதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டில் என்ன மாற்றம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். First of all the purpose, எதுக்கு வெவ்வேறு ஃபார்மில் இருக்கணும்? மெயின் டிஃப்ரென்ஸ் இந்த ஃபார்ம்ஸில் என்ன அப்படின்னா டைமிங்.
நம்ம குக் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற டைமிங். எனக்கு அவசரமாக கிளம்பணும், உடனடியாக கிளம்பணும், டூ மினிட்ஸில் இது வேணும், இல்லை ஃபைவ் மினிட்ஸில் வேணும் அப்படின்னா அது ஒரு ஃபார்ம். இதை நான் ஒரு சாதாரண ஒரு ஃபுட்டாக மட்டும்தான் எடுத்துக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் வேறு இல்லை. I'm an young person. எனக்கு பசிக்கு சாப்பிட்றேன். இதை காம்போசிஷனோ ஸ்ட்ரக்சரோ அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு சீக்கிரம் ஆகணும். இது ஒரு டைப். இன்னொரு டைப் ஆஃப் பர்சன், எனக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது, அதனால் oats அப்படிங்கிறத எடுத்துக்கணும், அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எனக்கு கிடைக்கணும், அப்போ நான் சில வியாதிகளை ப்ரிவெண்ட் பண்ணிக்குவேன். இது ஒரு சாய்ஸ். அடுத்தது, எனக்கு டயபெட்டிக் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, பிபி இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு இருக்கிறதுனால டாக்டர் என்னைய இந்த ஃபார்மில் இருக்கிற oats ஐ சாப்பிட சொல்லியிருக்கார். இது ஒரு மேண்டேட்டரி ஆயிடுது. It's a part of treatment. இந்த மூணு டைப் ஆஃப் பீப்புளில் யார் யார் எந்தெந்த ஃபார்ம் எடுத்துக்கலாம் அப்படின்றது. அப்படி என்னென்ன ஃபார்ம்ஸ் இருக்குது? Whole grain. இந்த ஹோல் கிரெயினில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேலே இருக்கிற அவுட்டர் லேயர், அவுட்டர் கவரிங், அந்த ஹல் இல்லைன்னா ஹஸ்க்குங்கிற இல்லையா, அதை மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ள ப்ரான் அப்படியே இருக்குது, அந்த ஓட்ஸினுடைய ஷேப் அப்படியே இருக்குது, ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்குது, எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் அப்படியே முழுசாக சாப்பிட போகிறோம் அந்த கிரெயினை. என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஃபுல் நியூட்ரியன்ஸ் அப்படியே இருக்கும், the maximum fibre content இதில் இருக்கும், அண்ட் ஆல் the nutrients எல்லாமே இருக்கும். நெகட்டிவ் பாயிண்ட் ஒன்றே ஒன்று, ஊற வைக்க வேண்டியிருக்கும், சமைக்கிறதுக்கு டிலே ஆகும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்காது. பட் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். இதை எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு உணவாக சாப்பிடணுன்னா டைம் ஆகும். பட் ஒரு டயபெட்டிக்கோ, ஒரு யங் பீப்புளோ, ஒரு ப்ரிவென்டிக்காகவோ, இல்லை டயட்டில் இருக்கவங்க, ஒரு வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க யார் வேணாலும் இதை சாப்பிடலாம். நிச்சயமாக அந்த ஹோல் பெனிஃபிட் இதுலேருந்து கிடைக்கும். அடுத்தது steel cut oats. இதிலே இருக்குது. ஒரு ஸ்டீல் பிளேடால் இந்த ஃபுல் கிரெயினை ஒரு த்ரீ டு ஃபோர் பார்ட்ஸாக சின்ன சின்ன பிட்டாக கட் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம அரிசியை உடச்சி உடச்சி குருணை அரிசிங்கிறோம், அதே மாதிரி ஒரு குருணையாக ஃபார்ம் பண்ணுறது இந்த steel cut oats. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, வெரி சிம்பிள், நியூட்ரியன்ஸ் அதில் இருக்கிற மாதிரி இதில் இருக்கும். ஏன்னா அந்த ப்ரான்லாம் நம்ம ரிமூவ் பண்ணுறதில்ல, பாலிஷ் பண்ணுறதில்ல, ஃபுல் கிரெயினை நம்ம பிட்டாக மாற்றுறோம். என்னன்னா சமைக்க எடுத்துக்கிற டைம் கம்மியாகும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே சமைச்சிடலாம், ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பெனிஃபிட்ஸும் ஆல்மோஸ்ட் ஹோல் கிரெயினை சாப்பிட்றதுக்குனான எல்லா பெனிஃபிட்டும் இதில் கிடைக்க சான்சஸ் இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா அந்த steel cut oats பெட்டர். ஏன் அப்படின்னா இந்த ஃபைபர் கண்டென்ட் ஃபுல்லாக இருக்கிறதுனால இதனுடைய அப்சார்ப்ஷன் ஸ்லோவாக இருக்கும். அப்சார்ப்ஷன் ஸ்லோவாக இருக்கும்போது ஸ்லோ ரைஸ் இன் சுகர் இருக்கும். That means the glycemic index ஓரளவுக்கு லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டாக இதை யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்டி அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸாக இருக்க சான்சஸ் இருக்குது இந்த ஃபார்மில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃபுல்லாக கிடைக்கும் ஸ்டீல் கட் ஓட்ஸில். அவ்வளோ சீக்கிரம் பசிக்காது, ஏன்னா இது ரொம்ப நேரம் வயிற்றில் தங்குது. ஸ்காட்டிஷ் வெரைட்டின்னு ஒன்று இருக்குது, ஸ்காட்டிஷ் ஃபார்ம் அப்படிங்க. இது என்ன அப்படின்னா, இது சின்ன சின்ன பொடி தூளாக மாற்றிடுவாங்க, ஒரு ரவை மாதிரி. இது எதுக்கு அப்படின்னா, ஒரு கஞ்சி மாதிரி இதை வச்சு குடிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கஞ்சி மாதிரி கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் குக் பண்ணிடலாம் இதை. நியூட்ரிஷனை பார்த்தா ஸ்டீல் கட் ஓட்ஸில் என்ன நியூட்ரிஷன் இருக்கோ ஆல்மோஸ்ட் இதுலேயும் இருக்குது. ஸோ அந்த சைஸ் தான் கிரானியூல்ஸ் மாதிரி பண்ணுறதுனால ஒரு கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்லாம் இதை. அடுத்தது rolled oats. இதை கொஞ்சம் ஸ்டீம் பண்ணி அதை கொஞ்சம் சாஃப்டன் பண்ணி அப்படி இருக்கிற அந்த ஸ்டேஜ்லேயே ரோலருக்குள்ளே உள்ளே விட்டு இதை ஃப்ளாட் ஆக்கி ஒரு ஃப்ளேக்ஸ் மாதிரி நம்ம கொடுக்குறாங்க. இதை rolled oats அப்படிம்போம். ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ப்ராசஸிங். எவ்வளோக்கு அளவு ஒரு ஓட்ஸை ப்ராசஸ் பண்ணுறோமோ அவ்வளோவுக்கு அளவு அது ஸ்ட்ரக்சர் மட்டும் மாறல, அதில் இருக்கிற அந்த காம்போசிஷனும் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். இது சமைக்கிற டைம் கம்மியாகும், ஆனால் அந்த ஃபைபர் கண்டென்ட் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஸ்டீம்டு இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகி நம்ம பாடி இதை சீக்கிரம் எடுத்துக்க பார்க்கும். அப்போது மற்றதை கம்பேர் பண்ணும்போது சுகர் லெவல் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஒரு சிக்ஸ்டி வரைக்கும் போக சான்சஸ் இருக்குது. பட் குக்கிங் டைம் கம்மியாக இருக்கும். ஒரு ஸ்டீல் கட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஸ்டீல் கட்டு வந்து முழுசு முழுசாக இருக்குது, சின்ன சின்ன பிட்டாக இருக்குது. பட் இது வந்து தின்னாக ஃப்ளாட் ஆயிடுறதுனால ரொம்ப நேரம் வயிற்றில் தங்காது. அப்போது இது ரெண்டையும் கம்பேர் பண்ணோம்னா அதில் ரொம்ப நேரம் கழித்து பசிக்கும், இதில் கொஞ்சம் சீக்கிரமாகவே பசிக்கும். ஏன் அப்படின்னா அந்த எம்டிங் சீக்கிரமாகுது, டைஜஷன் அப்சார்ப்ஷன்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அந்த ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் இதில் இருக்குது. அடுத்தது instant oats. ஆல்மோஸ்ட் மாவு மாதிரி அப்படி தண்ணியில் போட்டோமா உடனே அது ரெடி ஆகிடும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே. இதெல்லாம் யாருக்கு யூஸ் ஆகும்னா, உடனடியாக எனக்கு சாப் இதை எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போகணும் அந்த மாதிரி சமயத்தில் ப்ரீ குக்குடு இதெல்லாம் ட்ரை பண்ணி அதை ரொம்ப ஃபைன் பார்ட்டிகுலர் ரோல் பண்ணி தருவாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுனா மோஸ்ட் ஆஃப் the nutrients வெளியில் போக சான்சஸ் இருக்குது, இந்த ஃபைபர் கண்டென்ட் குறைவாக சான்சஸ் இருக்குது. அப்போது ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்க்கும்போது இதில் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பட் ஆஸ் அ ஃபுட் இது ஈஸி டு குக். ஸோ இதில் பாயிண்ட் என்னென்னா, எவ்வளவுக்கு அளவு ப்ராசஸ் கம்மியாக இருக்கோ, எவ்வளவுக்கு அளவு நேச்சுரல் ஃபார்மில் எடுத்துக்கிறோமோ, அது உள்ளுக்குள்ளே இருக்கிற காம்போசிஷனை டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்துக்கிறோமோ பெனிஃபிட்ஸ் அதிகம். ஸோ பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்து ஒன்று வெயிட் ரிடக்ஷன், வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு கேலரிஸ் கம்மியாக இருக்குது, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கு அந்த சாலிபிள் ஃபைபர் இருக்குது, கிளைசிமிக் இண்டெக்ஸ் லோவாக இருக்கிறதுனால சுகர் ஸ்பைக்ஸ் இல்லாமல் பார்த்துக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் அப்சர்வ் ஆகுது ஒரு ஸ்டீல் கட் இல்லை ஹோல் கிரைன் oats. அப்போ அந்த ஃபார்மில் எடுத்துக்கிட்டால் weight management, cholesterol reduction, sugar control, இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் ப்ராசஸ் அதிகமாகாத ஒரு oats ஐ எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். இது எல்லாத்தை விட ஒரு முக்கியமான பாயிண்ட், எல்லாருக்கும் வரக்கூடிய டவுட், க்ளூட்டன். இது ரொம்ப பேர் இந்த க்ளூட்டனை பற்றி ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க. க்ளூட்டனுங்கிறது வந்து மோசமான விஷயம் இல்லை, பட் இவங்களுக்கு அந்த பார்ட் ஒத்துக்கல. oats இல் க்ளூட்டன் இருக்கா? எனக்கு ஒரு தடவை சாப்பிடும்போது அந்த க்ளூட்டன் சாப்பிட்டா என்ன எஃபெக்ட் வருமோ அந்த எஃபெக்ட் எனக்கு கிடைச்சிது இதில் சாப்பிடும்போது. அப்போ இதில் க்ளூட்டன் இருக்குது இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, க்ளூட்டனுங்கிறது பார்லியில் நிச்சயமாக இருக்குது. அப்படி இதில் இருந்ததுன்னா அது ஒரு கண்டாமினேஷனாக தான் இருக்கும். கண்டாமினேஷன் எப்போ வரும்னா, இந்த oats ஐ ப்ராசஸ் பண்ணும்பொழுது அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, அதுக்கு பின்னாடி என்ன செய்கிறாங்க, ப்ராசஸிங், இந்த மாதிரி ப்ராசஸிங் பீரியடில் இதில் க்ளூட்டன் ஒரு கண்டாமினேஷனாக வர சான்சஸ் இருக்குது. அந்த பேக்கிங்கில் இதை பாருங்கள், க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னு போட்டிருப்பாங்க நிச்சயமாக, ஹண்ட்ரட் பர்சன்ட் gluten free. உங்களுக்கு oats ங்கிறது ஒரே ஒரு தானியம் தான். அதை ப்ராசஸ் பண்ணி வெவ்வேறு ஃபார்மில் வெவ்வேறு உருவத்தில் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்களில் என்ன மாற்றம் வருது, உருவம் மாறும்பொழுது இந்த சத்துக்களுடைய குவான்டிட்டி மாறுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இனி நீங்கள் அடுத்த தடவை oats வாங்கும்பொழுது அந்த கவரில் பாருங்கள், என்ன டைப் ஆஃப் oats இது உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு சச்சா இது சாப்பிட முடியலையே, எனக்கு கடிக்க முடியலையே அப்படின்லாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டுலேயே நீங்கள் பார்த்துருங்க, ஹோல் கிரைனா, ஸ்டீல் கட்டா, ரோல்டா, இன்ஸ்டண்ட்டாக அப்படிங்கிறத பார்த்து வாங்கிட்டு வந்தோம்னா நமக்கு என்ன பர்பஸ் சால்வ் ஆகுமோ அது சால்வ் ஆகும். இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாபிக் பார்க்கலாம். Thank you. I am Doctor Balasubramanian.